அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே தமிழ்நாடு தவுஹி ஜமாத்தின் மக்கள் மேடை இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நபி வழி திருமணத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது பெற்றோர்களா அவர்கள் கருத்துக்களை நபிவழி திருமணங்களுக்கு முட்டுக்கட்டையாக நம்முடைய சொன்ன மாதிரி மிகப்பெரிய பாராங்கல்லாக இருப்பது வந்து பெற்றோர் தான் அந்த வகையில இந்த திருமண நிகழ்வையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து பெரிதளவில் தடையாக அவங்க தான் இருக்கிறாங்க இப்ப அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சகோதரர் வந்து சொன்னார் ஷேராவ போட்டு எனக்கு காமிச்ச பொண்ணு ஒண்ணு கட்டி வச்ச பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் யாரு அவருக்கு இல்ல இல்ல அதுக்கு காரணம் யாரு பண்ணி வச்சது தானே காரணம் அது மாதிரி நம்ம செவகர் சொன்னாரு திருமணம் என்று வந்து விட்டால் அதுல வந்து எளிமையான திருமணம் தான் வந்து அல்ல வலியுறுத்தி இருக்கிறாங்க இன்னும் ஆலமணிக்காகி பறக்கத்தன் ஐசுருவமானா அப்ப அந்த பறக்கத்து வேணும் அப்படின்னு சொன்னா எளிமையாகத்தான் நம்ம திருமணம் பண்ணணும் ஆனா இன்னைக்கு உட்கார்ந்து திருமணம் என்று வந்துட்டான்னு சொன்னா உறவுகள் யார் யாரை கூப்பிடணும்னு சொல்லி லிஸ்ட் போடுறாங்களா இல்லையா அந்த லிஸ்ட் போடக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க

திருமணம் வந்தாலும் கூட என்னால் திருமணம் முடிக்க முடியல வருமானம் குறைந்த வருமானமா இருக்குது என்று சொல்லிட்டு அவன் என்ன சொன்னா வேற வழி இல்லாமல் வெளிநாட்டு நோக்கி போறானா இல்லையா போலாம் அவனுடைய திருமணமாக இருந்தாலும் கூட நான் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் வேண்டிய இவ்வளவு வச்சங்கள் இருந்தால்தான் நான் திருமணமே பண்ண முடியும் மார்க்கம் சொல்லி இருந்த வரையறை வேற அல்லாஹ் தூதர் அழகா சொல்லி தந்திருக்கிறாங்க உங்களுக்கு திருமணம் முடிக்க சக்தி வந்து திருமணம் பண்ணுங்க இந்த இஸ்லாமிய சமூகம் எப்படி மாத்தி அமைச்சிருக்குன்னு சொன்னா திருமணம் முடிப்பதற்கான அந்த சக்தி என்பது இவ்வளவு பொருளாதாரம் வேணும் இந்த அளவிற்கு பொருளாதாரம் இருக்கணும் அவனுடைய திருமணம் தான் அந்த வகை இருக்குது அப்படின்னு சொன்னா அவன் ஒரு வழியாக திருமணம் முடித்த பிறகும் கூட அவன் அந்த விஷயம் விடுறது இல்ல தன்னுடைய தங்ககளை நினைச்சு பாக்கிறான் ஒரு தங்கச்சியோ ரெண்டு தங்கச்சியோ சொன்னா வரட்சணைக்காக மட்டும் கிடையாது திருமண நிகழ்வும் இன்றைக்கு ஏராளமான அளவுல வந்து மிகப்பெரிய அளவுல பொருளாதார தங்கச்சிகளையும் நான் கரை சேர்க்கணுமே என்று சொல்லி இன்றைக்கு வெளிநாட்டை நோக்கி போறான அங்க போய் நம்ம சகோதரர் சந்தோஷமா இருக்கிறாங்களா அந்த அங்க வெளிநாட்டினுடைய அவலங்கள் இன்னைக்கு நான் பேச ஆரம்பிச்சேன்னு சொன்னா பேசிக்கொண்டே இருக்கலாம் அவன் தன்னுடைய குழந்தை பிறந்தாலும் கூட அந்த குழந்தையை பார்ப்பதற்கு வீடியோ கால்ல பார்க்கிறானா இல்லையா அந்த குழந்தையை சாப்பிடக்கூடிய அழக அது பேசக்கூடிய அழக இன்றைக்கு வீடியோ கால்ல இருந்து அந்த கால் கட்டான உன்ன தனிமேல உட்காந்து அழுகிறான் அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு இந்த சமூக திருமணத்தை எந்த அளவு திருமண்டிகள் திருமண நிகழ்வு நடக்கக்கூடிய பிதத்து என்பது அது ஒரு தனியான ஒரு பாதை ஏராளமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா இது எல்லாமே நாம சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா எளிமையாக நடத்த வேண்டிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார சுமையாக மாற்றி அந்த நபிவழி திருமணத்திற்கு மிகப்பெரிய தடையாக விளங்குபவர்கள் பெற்றோர்கள் தான் என்ற கருத்தை மூன்றாவதாக நாம் ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம் பெற்றோர்கள் வந்து எளிமைக்கு உதவி செஞ்சாங்கன்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்யும் அதற்குண்டான உண்டான ஏற்பாடுகளில் திருமணம் முடிஞ்சால் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கவே செய்யாது ஆனால் பெற்றோர்கள் தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் காடு வெடிப்போது வீடு ஊறாக போய் கூப்பிடுறது சொந்த பந்தங்களெல்லாம் போய் அழைக்கிறது அவன் விட்டுப்பட்டுறக்கூடாது இவன் கூடாதுன்னு இது பண்ணுறது அதே மாதிரி ம மண்டபத்தில் வந்து ஏராளமான கலாச்சாரங்களுக்கு எல்லாத்துக்குமே பெற்றோர்களுடைய காரணம் வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க அது உண்மையும் இருக்கிறது இளைஞர்கள் சம்பந்தமாக சொன்னாலும் பெற்றோர்களுடைய நிலையம் என்ன இருக்குது அவங்க இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து தான் செய்கிறாங்க ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்பது கடுமையாக இருக்குது எவ்வளவு உழவுகள் சொன்னாங்கல்ல இது அனைத்துக்கும் இந்த சாரார்கள் செய்யக்கூடிய தவறுகள் தான் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க அடுத்த அப்துல் ரஹீம் அவர்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க நபி வழி திருமணத்திற்கு பெரும் இருப்பது வந்து இளைஞர்களே அப்படிங்கிறத காலையிலேருந்து பேசிட்டு வரோம் இப்போ நவீனமாக ட்ரெண்டாக வந்து என்ன ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் பிற மத கலாச்சாரங்கள்லேருந்து காப்பி அடிக்கப்பட்டு இஸ்லாமிய சமூகத்துலேயும் கூட என்ன வருதுன்னு சொன்னால் திருமணத்தில் வரும்போதே பொண்ணு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வரும் அப்போ அது வேறு நடக்குது ஆமாம் அதுதான் அந்த அளவுக்கு டான்ஸ் ஆட தெரியாது எல்லா வராங்க பொண்ணு ஆடுற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா அந்த ஸ்டெப்பெல்லாம் பார்த்து மாப்பிள்ளையே மிரண்டு போயிடுவான்

இவங்க நவீன கலாச்சாரத்தின் பால் சீர்கட்டி படங்கள் வாயிலாக பாட்டுகள் வாயிலாக சமூக கலாச்சாரத்தினால காலேஜில் நண்பு வட்டாரத்தில் பல வகையில் சீரழிந்து என்ன செய்கிறாங்கன்னா இதன் பால் நாங்கள் போயே தீர்வோம் என்று என்ன செய்கிறாங்கன்னா ஒரு வழிகட்ட ஒரு கொள்கை முஸ்லீம் பெண்கள் முஸ்லீம் பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வளர்ந்து கொண்டு வரக்கூடிய காட்சியை நாம் வந்து பார்க்குறோம் இது ஒன்று ரெண்டாவது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் திருமணத்தை வந்து செய்கிறோம் வித்தியாசமாக செய்கிறோம் என்ன அதுக்கு ஒரு நியாயமான காரணத்தை நாங்க வைக்கிறோம்னு சொல்லி முன் வைக்கிறாங்கனாக்கா வாழ்க்கையில ஒரு முறை கல்யாணத்தை வைக்கிறோம் திருப்பி திருப்பியும் வந்து பண்ண முடியாது அது ஒரு மறக்க முடியாத நினைவாக எனக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நடு கடல கப்பல வாடகைக்கு எடுக்கிறாங்க ஏ தேதி மண்டபத்தை வாடகை வாடகைக்கு எடுக்கிறதையே நம்ம வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம சைக்கிள் வாடகை ஒரு காலத்துல சைக்கிளுக்கு வாடகை எடுத்தது பெரிய விஷயம் விஷயம் கப்பலை வாடகைக்கு எடுத்து டைட்டானிக் படத்துல வந்து ஹீரோன் ஹீரோ வந்து

பெற்றோர்கள் அது செய்யறாங்களா இளைஞர்கள் செய்யறாங்களா இளைஞர்கள் தான் செய்யலாம் இளைஞர்கள் செய்யற போய் அவருக்கு வருமானத்துக்கு வழி இல்ல கோர்ட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கோர்ட் அந்த காலத்துல அதை வாங்கி படகு ஓட்டுறா மாதிரி ஒரு சீனு அப்புறம் பின்னாடி வந்து அந்த நிலா இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் போனேன் நான் போய் எனக்கு சின்ன வயசு பெரும் கொண்ட இருப்பார் போல சரி பார்த்தா கடைசியில பிளாட்ஃபார்முக்கு கூட வழி இல்ல சரி

கடைசி வரைக்கும் அந்த கோட் வந்து அவனுக்கு மலைக்கு யூஸ் ஆக மாட்டேங்குது வெயிலுக்கு யூஸ் ஆக மாட்டேங்குது வாடகை கூட மாட்டேங்கு அந்த கோட் என்ன பிளாட்ஃபார்முக்கு வழி இல்லாம இருக்கான்

இது கேட்பாங்களா இல்லையா வச்சு பாருங்க இது ஒண்ணு ரெண்டாவது என்னன்னு சொன்னா இந்த ஆடம்பரங்கள் இந்த அனாச்சாரங்கள் அந்த திருமணத்தை சுத்தி நகரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நீங்க உத்து கவனிச்சிங்கன்னு சொன்னா இது எல்லாமே இந்த பையனுடைய வருமானத்தை வைத்து அவனுடைய அந்த ஸ்டேட்டஸை வச்சு தீர்மானிக்கப்படும் இப்போ இப்ப நீங்க வந்து எங்கேயாவது ஒரு மயிலாப்பூர்ல கோயில சுத்தி பிளாட்ஃபார்ம் கடையில நீங்க இருக்கீங்க வேலை செய்யறீங்கன்னு வைங்க நீங்க வந்து எப்படி நடத்துவீங்க பிளாட்ஃபார்ம் கடயில என்ன வேலை வளேச்சீங்களோ அதுக்கேத்த மாதிரி அதுக்கு மாரி தான் பாப்பா இப்போ நீங்க டாக்டருக்கு படிச்சிட்டீங்கன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு நம்ம பையன் டாக்டருக்கு படிச்சாதான் அதுக்குத் தகுந்தே என்னச்சான படிக்கும் நல்லா ஆமா அவன் வந்து இன்னொரு பையன் வந்து நல்ல கோடிஸ்வரனா இருக்கான் னு நினைக்கிறீங்களா ஒரு ஆட்டம் அந்த ஆட்டங்கள் எல்லாம் எங்கே தீர்மானிக்கப்படுகின்றது என்று சொன்னால் பையனுடைய வருவாய் தான் அதை தீர்மானிக்குது கண்டிப்பா பையன் வந்து நல்ல சல்லி உள்ள ஆளா இருந்தான்னு சொன்னா ஓடு ஆட்டத்தை சொல்லி ஆரம்பிக்கிற அப்ப இளைஞர்கள் தான் என்ன செய்யறாங்க ஒட்டுமொத்த இதை வந்து தீர்மானிக்க கூடிய இடத்துல வந்து இருக்கிறாங்க மொத்தத்துல நம்ம என்ன சொல்ல வரும் என்று சொன்னால் இந்த சமுதாயம் இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் இந்த மார்க்கம் என்றைக்கு அவங்களுடைய நாலேஜுக்கு வந்ததோ தமிழகத்தை பொறுத்தவரை சொல்ல உலகத்தில் பல விஷயங்கள் விட்டுருங்க தமிழக மக்களை எடுத்துக்கொண்டால் என்றைக்கு இந்த மார்க்கம் இளைஞர்கள் மத்தியில் வந்து போய் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சோ அவங்க குரானை பிறட்டினாங்க அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை பரட்டினாங்க இதை மக்கள் மத்தியில் இளைஞர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றம் சமுதாயத்துல சின்ன அளவுல ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் இளைஞர்கள் தான் ஆனால் ஒரு பெரும் கொண்ட இளைஞர்கள் கூட்டம் என்ன செய்தனாக்கா மார்க்கத்தை தன்னுடைய முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்ன போதனைகளை கண்டு கொள்ளாமல் அதை காற்றில பறக்க விட்டுவிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த இளைஞர்கள் திருந்தாத வரையில இந்த அனாச்சாரங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் இதுக்கெல்லாம் பெற்றவங்கள காரணமாக ஆக்குவது என்பதை இந்த உலகத்துல யாரும் நம்ப மாட்டாங்க மறு உலகத்தில அதை சொல்லி அல்லாட்டு தப்பி நிக்கவே முடியாதுங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான வாதமா சரியான வாதமா நிறைய பேர் என்ன ஆணின்னு சொல்றாங்க கொஞ்சம் மாத்தி நீங்க மாத்தி சொல்லுவீங்களா ஆணித்தரமான வாதங்களை இது ஆணித்தரமா தான் இருக்குது அதனால ரஹீம் அவர்கள் அழகான ஒரு வாதத்தை வச்சு இளைஞர்கள் தான் வந்து முடிவு எடுக்கக்கூடிய ஒருத்தன் தன் அவன் விஷயத்துல அவன் தானே முடிவு எடுக்கணும் அடுத்த விஷயங்கிறது வேற அவன் சார்ந்த விஷயத்தில் அவன் முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட புது சிந்தனைகள் புதுசு புதுசா திருமணத்தை முடிக்கிற அப்படி முடிக்கிறேன் வருது தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்காங்க தலைகீழ தொங்கிக்கிட்டு கேமராமேன் பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு நிறையவே இருக்குது தலையில கொண்டு அது வீடியோ எடுக்கிறதும் அது வீடியோ தான் அப்படி இருக்கும் அப்படி சொன்ன மாதிரி வீடியோல சிரிக்கிற மாதிரி ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி காட்டுற மாதிரி உண்மையான வாழ்க்கையை பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கு எத்தனையோ நடிகர்கள் நடிகர்கள்லாம் கூட டைவர்ஸ் நிலைக்கு வர்றதை பார்க்குறோம் அப்போ ஃபோட்டோ வீடியோக்கள் என்பது வேற உண்மை வாழ்க்கை என்பது அது ஒரு அருள் நிறைந்த வாழ்க்கையே இருக்காது இளைஞர்கள் வந்து அப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரஹீம் அவர்கள் சொல்லியிருக்காங்க முகமது அவர்கள் திருமணங்கிறது நபியல் நாயகம் செலல்லா உலைசெல்லம் அவர்கள் மிக எளிமையான முறையில் நமக்கு கற்று ஆனால் அல்லாவுடைய தூதருடைய காலத்துக்கு பிறகு இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்க திருமணத்தில் நிறைய அணச்சாரங்கள் தேவையில்லாத விஷயங்களை புகுத்தி பெரிய வீம்பும் வீராப்பும் செய்துக்கிட்டு ஒரு நாசகடமான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வர்றாங்க இப்போ ஒரு ஒரு தொழுகைன்னு வைங்களேன் அதுக்கு அடிப்படை என்ன தேவைன்னு கேட்டால் அதுக்கு ஒழு அவசியம் காற்று பிரியக்கூடாது அதே மாதிரி வந்து சில அல்லாஹ் அப்பர்ன்னு சொல்லி தக்பீர் கட்டுறோம் இது மாதிரி சில விஷயங்கள் இருந்தால் அந்த தொழுகை நமக்கு கூடும் அதே போல் திருமணம் சொன்னால் அது அல்லாவிடத்தில் எப்போது கூடும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை இஸ்லாமிய சமுதாயம் புரிய வரணும் அதை என்னைக்கு புரிய வர்றாங்களோ அது வரைக்கும் நம்முடைய பிரச்சாரங்கள் வந்து ஓய்வது நம்ம ஜமாத்தினுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது மக்களுக்கு அதாவது திருமணத்துக்கு வந்து அடிப்படை என்ன ஒப்பந்தம் இருக்கணும் அதே போல் வந்து மகர் இருக்கணும் அதே போல சாட்சி இருக்கணும் இந்த விருந்து விருந்து கூட கட்டாயம் அது வந்து விரும்பினால் அது ஒரு நபி வழி விரும்பினால் ஒரு அடையாளத்துக்கு அடையாளத்துக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய விருந்தை அநியாயத்துக்கு பிடிச்சுக்கிட்டு மீது எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு மண்டபம் பிடிக்கிறாங்க அதே மாதிரி வந்து மாலை மாலை போடலன்னா கண்ணீர் அடிச்சிடறாங்க மாலை போடலன்னா மாப்பிள்ள வந்து மாலை போட செத்தவனுக்கு தான் மாலை போடுவாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் ஒருவேளை நாசு காட்டு விடுறாங்களா இல்லையா இன்னையோட உனக்கு சாவு காட்டா இருக்கு இஸ்லாத்துக்கு வந்த ஒரு கன்வெர்டான ஒரு சமுதாயம் தானே வேதத்தை படிச்சு வந்தவங்க இல்லல்ல அதனால அந்த கலாச்சாரம் உள்ள வந்துச்சா என்னங்கறது தெரியல மாலை போடுகிறார்கள் அப்புறம் வந்து கோட் அவர் சொன்ன மாதிரி ரஹீம் அவர்கள் சொன்ன மாதிரி கோட்டு அந்த கோட்ட வாழ்க்கையில ஒரு காலமும் கோட்டு போடுற பழக்கமும் கிடையாது ஒட்டகத்துல வர்றான் குதிரை ஓடுறா ஆமா இவனுக்கு குளிர் கூட போட மாட்டான் ஏன்னா அது அந்த பழைய திருமண நிறைவு வந்துருப்பாருங்க எப்படி தெரியாத அந்த கோட்டை போட்டு திருமண நிறைவுகள் வந்துட கூடாதுங்கிறது ஆமா பிற்காலத்துல அதையும் தொங்க விட்டுருவான் மாலையே தொங்க விட்டுருவான் மண்டபங்கள் இப்படின்னு சொல்லி ஏராளமான விரயங்கள் செய்யப்படுகிறது இது அனைத்துமே நாளைக்கு மறுமையில் சமுதாயம் கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய விஷயமாக இந்த அநியாயத்துக்கு பெரிதும் துணை போவது யாருன்னு கேட்டா பெற்றோர்களாக இருக்கிறாங்க அது எந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு கேட்டா இப்ப வந்து இஸ்லாமிய திருமணம் சொல்லி நடக்குது அதுல வந்து இப்ப நீங்க சமீபத்துல ரெண்டு மூணு திருமணங்கள் நீங்க வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு திருமணங்களை பார்க்கலாம் சீமான் அதே மாதிரி வந்து மன்சூர் அலிகான் இவங்க எல்லாம் கலந்துகிட்ட ஒரு திருமண வீடியோக்களை வந்து நீங்க பார்க்கலாம் சமூக வலைதளங்கள்ல பிரம்மாண்டனும் பிரம்மாண்டம் அவ்வளவு பிரம்மாண்டம் ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்காரு அவர் இப்ப ஊரு ஊழா வழக்கமா சுத்தி சாப்பிடுறத ஒரு வழக்கமா கொண்டு அவர் வந்து ஒரு யூடியூப்ல வந்து வீடியோ போடுறாரு அவரு ஒரு திருமணம் பண்ணாரு அல்லாஹு அக்பர் அந்த செலவு செய்யப்பட்ட அந்த உணவுகள் அதற்காக செலவு செய்யப்பட்ட அந்த பொருளாதாரங்கள் இதையெல்லாம் எத்தனையோ ஏழைகளுக்கு வாரி வழங்கலாம் உனக்கு அல்லா கொடுத்துருக்காங்கிறதுக்காக அநியாயத்துக்காக திருமணத்தில் வாரி அரைக்கிறான் இப்பேற்பட்டவர்கள் இயற்கை வாழ்க்கையில வந்து ஒரு லேசா ஒரு அரிசியை கூட இணை செய்ய மாட்டான் எச்சு கையில வர மாட்டான் விரட்ட மாட்டான் அப்பேற்பட்ட வடிகட்டின கஞ்சம் கூட திருமண விஷயம்னு வந்துட்டா அவனை வந்து பிடிக்கவே முடியல லட்சங்கள் கோடியை வந்து தார் மாற அணைச்சிடான் செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இதுல முக்கியமான ஒரு பங்கு யாருக்கு இருக்குன்னு கேட்டா பெற்றோர்களுக்கு தான் இருக்குது இந்த பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிடணும் அதாவது இப்போ ஒரு குழந்தை ஒரு உதாரணம் சொல்லி புரிஞ்சுக்கிட்டு சொல்றேன் ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறது பெற்றோர் இருக்கிறாங்க குழந்தைக்கு விவரம் தெரியலன்னா அந்த பொறுப்பு யாருக்கு இயற்கையிலே வரும் பெற்றோர் பெற்றோருக்கு வரும் அந்த குழந்தை ஏதாவது போய் எடுக்கும் கில்லும் உடைக்கும் உடனே எப்பா இந்த பிள்ளைய வளர்த்தது யாருமா நீ என்னமா அதில் விளையாடுற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற அந்த கேள்வி இயற்கையிலே வரும் அதை அடிக்கும் திருத்தம் ஆதந்தத்தில்னா இது ஒரு பெற்றோரான அந்த கேள்வி இயர்க்கிலே யாருக்கு போவோம் பெற்றோருக்கு தான் போவோம் குழந்தையினுடைய சேட்டைகள் கூட யாரை பாதிக்கும் பெட்ரோருனுடைய பொறுப்பை தான் பாதிக்கும் இவன் பிள்ளைய வளத்துக்கறான் ஒரு திருமண விஷயத்துல பைக்ல பைக்ல வந்து வரலாறுலாம் அப்ப இவன் புள்ளைய வளத்துக்கறானே பிள்ளைய வளர்க்க தெரிஞ்சிருக்கா ஒரு திருமண விஷயத்துல போட்டோஷூட் எடுக்கிறது ஹோட்டல் அவள இருந்தாலும் வளத்துது யாரு என்ன வளப்பு புள்ளை என்ன வளப்பு வளம்பது வளத்துக்கறே என்ன கேள்வி கேட்பாங்கனா நீ வந்து ஒரு திருமண பிள்ளையை வந்து கூறா வளர்க்க வேண்டாமா இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது அல்லாவுடைய தூதர் வந்து ஒரு பேர் சம்பளம் கிடக்கக்கூடிய நேரத்தில் அதை வந்து எடுத்து இத வந்து பொது சாப்ப சாப்ப இது சொத்து சாப்பிட கூடாதுமா என்று தன்னுடைய இந்த வாரிசுகளுக்கு சொல்றாங்களா இல்லையா பொறுப்புகள் அந்த விஷயங்களை கவனித்து ஊட்ட வேண்டிய பொறுப்பு என்பது சின்ன வயசுல இருக்கிறது நீங்க ஒண்ணு நல்லா விளங்கிக்கிடணும் சின்ன வயசுல இறையச்சத்தை நங்குரமா ஒரு பெற்றோர் பதித்து விட்டால் சமுதாய என்னதான் சீரழித்தாலும் சரி அவன் பாட்டு அவன் ரூட்டை அடிச்சு போயிட்டே இருப்பான் அப்ப நீங்க வந்து போட்டோ சுட்டு எடுக்கிறான் அல்லது வந்து வானத்துல குதிக்கிறான் பூமியில குதிக்கிறான் நிலவ செய்யறான் அதை செய்யறான் பிளைட்ல பறக்கிறான்னா என்ன வளர்ப்புன்னு கேட்பாங்களா இல்லையா என்னையா பிள்ளைய வளர்த்திருக்கிறான் ஒரு பொறுப்பு இல்லாம நீங்க அந்த யூடியூபரை பார்க்கும் நம்ம எப்படி பாக்குறோம் யூடியூபரை மட்டும் பாக்குறோமா இவன் இவனே இப்படி இருக்கான்னா இந்த யூடியூபர் செய்யக்கூடிய அரிசாட்டியத்தை பார்த்தா அந்த டவுசரை போட்டுக்கிட்டு அவன் வந்துகிட்டு அந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய விஷயங்களே பார்த்து அதுல ஏராளமான கோடிகளையும் லட்சங்களையும் புரட்டக்கூடிய அவனை பார்க்கும் போது வெறுமன அவனுடைய தன்மை மட்டும் பார்க்கப்படுகிறதா அதனுடைய கிரெடிட் அதற்கான மதிப்பீடுகள் ஒரு குறிப்பிட்ட கணிசமான பங்கு அவனுடைய பெற்றோரிடம் பெற்றோருக்கு சமுதாயம் ஒப்படைக்கிறதா இஸ்லாமும் அதை கேட்கிறது இஸ்லாமும் என்ன சொல்லுது நீங்க கடைசி நேரத்துல யாக்குப் அலி இஸ்லாம் அவர்கள் கடைசி நேரத்தில் கூட பிள்ளைக்கு வந்து வந்து எனக்கு பிறகு யாரை வணங்குவீர்கள் உலகம் என்ன பொதுவா பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க நீ எனக்கு பிறகு அந்த சொத்தை இப்படி செய்ய அப்படி செய்யும்பாங்க ஆனா இறைச்சம் உள்ள நல்ல பெற்றோர்கள் எப்படி பிள்ளைய வளர்ப்பாங்கன்னு சொல்லி குரான் சொல்லுதா இல்லையா அப்ப இன்னைக்கு பெற்றோர்கள் அதாவது பிள்ளைகள் வந்து திருமண விஷயங்கள்ல தருதலையான பல காரியங்கள் அதுக்கு செய்யறாங்கன்னு சொன்னா பெற்றோருக்கும் அதில் பங்கு இருக்கிறது பெற்றோருடைய வளர்ப்பு சரியில்லை சரியா மார்க்கத்தை வளர்க்கல சொல்லல அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு இப்போ நான் அந்த ஜமாத்து உலமா தலைவர் விஷயத்துக்கு தான் வந்தேன் சரி அவரு என்ன செய்யறாருன்னா ஒரு திருமண விஷயத்துல கலந்துகிடுறாரு அது வந்து நம்ம அரசியல்வாதி ஒருத்தர் அவரும் இருக்கிறாரு பின்னால ஜமாத் உலமா சபை தலைவர் நினைச்சாரு அவரு போட்டோக்கு சீன் கொடுக்கிறாரு இவர் யாருங்க இவரு ஒரு சமுதாயத்துக்கே பொறுப்பாக இருந்து இவரை பார்த்தான்னா பெற்றோர்கள் எப்படி இருப்பான் இவரையே இவரே வந்துகிட்டு நமக்கு ஒரு அந்த உயர்நீ உதயநீதி பக்கத்துல ஒரு போட்டோ கிடைக்காதான்னு சொன்னா அவ்வளவு மோசமான லட்சங்களை கொட்டி பெரிய ஆலிம ஆமா லட்சங்களை கொட்டி பொருளாதாரங்களை வரையும் செய்து நாளைக்கு அல்லாஹ் சொல்லுவா கேட்க கேட்பானா இல்லையா வீண்வரையம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு மாற்றமாக திருமண விஷயத்தில் நடக்குது நீ வந்து இல்லையா உலமா சபை இவரும் ஒரு பெற்றோர் பெற்றோருக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா இல்லையா அப்ப பெற்றோர்கள் அதிகமாக இந்த விஷயத்திலே பெரும் தடையாக இருக்கிறார்கள் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது பெற்றோர்கள் இதுல வந்து அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது இஸ்லாம் அவர்கள் தள்ளாத வயசுல மரண தருவாயில கூட பிள்ளைகளை அழைச்சி வச்சு கேட்டாங்க எனக்கு பேரு யாரை வணங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க யார்ட்டு கேட்டாங்க பச்சை குழந்தைகிட்டா கேட்டாங்க குழந்தைகளுடைய யாக்கு பழிசலம் கேட்டாங்க எல்லாம் பெரியவங்க ஆல்ரெடி யாக்கு பலிசாத்துடைய பிள்ளைகள ஒரு பகுதியில் தான் யூசுஃப் அலை ஒரு நபியாக கூட என்ன செய்வாங்க அவங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறது அப்போ அந்த அளவுக்கு பெரிய பிள்ளைகளை பிள்ளைகளாக கூட பெற்றோருடைய கடமைகள் என்பது இருக்குது அப்படிங்கிறத நம்ம விலங்கி கொள்ள வேண்டும் சமீபத்தில் ஒரு வீடியோ வெளிவந்த விஷயம் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஜோடியாக டான்ஸ் ஆடுறது வருகா ஆடை அணிஞ்சுக்கிட்டோம் அது இல்லாமல் சினிமாவில் அங்கெல்லாம் போட்டு நிறைய வீடியோக்கள்லாம் வெளியே வந்து பெரிய சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டுச்சு அப்போ அது பிள்ளைங்க கேட்கும் போது நாங்கள் நேர்மையாக ஒழுக்கமாக கண்ணியமாக டான்ஸ் தான் ஆடுறோம் இதெல்லாம் வந்து எங்கள் எல்லாம் வந்து மீளெல்லாம் வைக்கல அப்படின்லாம் அந்த பிள்ளைகள் அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் சொல்லுச்சு அப்போ அந்த அவங்ககிட்ட ஒருத்தங்க கேக்குறாங்க அவங்க பெற்றோர்களை அழைச்சி வச்சுக்கிட்டு கேக்குறாங்க ஏமா அந்த பிள்ளைகள்லாம் வந்து இப்படி ஆடை விடுறீங்களா வைக்கிறீங்களா இதெல்லாம் மார்க்கத்துல தப்பு தப்புதானே இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கெட்ட வெளியை நோக்கி கொண்டு போய் சேர்க்காதா அப்படின்னு சொல்லும் போது என்ன நினைச்சுறாங்க கூட நின்று சொல்றாங்க அதெல்லாம் ஒன்று எல்லாம் சொல்லி கொடுத்துதான் வளர்த்து எல்லாம் தான் இது பண்றோம் எந்த அளவுக்கு சினிமா துறையில உள்ளவர்கள் எல்லாம் அது பெண் பெண் பிள்ளைகளை பாராட்டுற அளவுக்கு போதும் சொன்னா சமுதாயத்து சினிமா துறை என்பது சீரழிந்து கிடக்குங்கிறது சினிமா துறையில உள்ளவங்களும் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க போய்கிட்டு இருக்குது இல்லையா அவ்வளவு மோசமான நிலையில அந்த துறைகள்லாம் இருக்கிறது அதிலே போய் பிள்ளைகள் தடுக்கக்கூடிய நிலையில பெற்றோர் இருக்க வேண்டும் அவர்களுக்கு உரம் போட்டு வளர்க்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை அடிப்படையாக வைத்து அவங்க சொன்ன செய்தியும் நம்ம பார்க்க வேண்டும் பெற்றோர்கள் பிள்ளைகள் இரண்டு தரப்பினர்களும் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் திருமலை அவைகளில் ஏராளமான வரம்பு மீறுதல் நடக்கிறது பெண் மாப்பிளைக்கு பூமாலை போடுறாங்க போடுறவன் மேலேயும் குற்றம் இருக்கு அவை இளைஞர்தான் போட்டு உருவா யாரு பெற்றோர்கள் அதே மாதிரி வந்து திருமலை அவையில நபிகள் நாயகம் செல்லாலிசம் அவர்கள் சொல்லித்தராத துவாக்கள் ஊழப்படுகிறது ஊழப்படுற நிலை இடத்துல இளைஞன் பிரச்சனை ஊழல் யாரு எல்லாம் பெற்றோர்கள் தான் இளைஞர் ஊழப்படுற நிலையில் அவன் கேட்கிற நிலையில் இருக்கிறாள் பெரியவர்கள் தான் பெற்றோர்கள் தான் அதை அரங்கேற்றம் செய்கிறார்கள் இமாம்தான் அது என்ன செய்யறாரு ஆதமும் அவ்வாவும் போல யூசுப்பும் சுலையாவும் போல மார்க்கத்துல தடுக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் இணைத்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ஓடுகிறார்கள் உறுதுணையாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பெற்றோர்கள் அவர்கள் கடமை மறக்கிறார்கள் பிள்ளைகள் துணிச்சலாக தைரியமாக இளைஞர்கள் நான் முன் வந்து இதை தடுக்கிறேன் என்ற நிலைக்கு அவர்கள் இல்லை இல்லை மார்க்கத்திற்கு முன்னான பல காரியங்கள் நடக்கிறது ரொம்ப மோசமாக கூட நடக்கிறது அந்த எல்லாம் கூட தடுப்பதற்கு பெற்றோரும் முன்வரம் பிள்ளைகளும் இளைஞர்களும் இது தவறு என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி நீ என்னடா அப்படி சொல்றான்னு சொல்றதுக்கு அதுக்கு கூட அவனுக்கு என்ன இல்லை துணிச்சல சொல்வதற்கு அவனுக்கு நிலை இல்லை யாரும் அந்த நின்று போட்டோ எடுக்கிறாங்க உட்காலத்தில் அது ஒரு பிரச்சனையாக கூட மாறும் ஆனால் அவன் இல்லாத அனுமதிக்கலாம் எல்லா காரியங்களும் என்ன அரங்கேற்றப்படுகிறது அதை வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கிறான் பெற்றோர் அங்கீகாரம் கொடுக்கிறார்கள் பெற்றோர்களும் என்ன கொடுக்கப்படுகிறது இளைஞர்களும் அதற்கு முழுமையாக சொல்ல போனால் அந்த பூம்பும் மாடு மாடியாக என்ன செய்றாங்க இளைய சமுதாய மக்கள் இருக்கிறாங்க நம்ம பாருக்குறோம் இந்த விஷயங்கள்ல இஸ்லாமிய திருமணங்கள் நபிகள் நாயகம் செல்லாதம் அவர்களை காட்டி தந்து திருமண வழிமுறைகளை பின்பற்றாமல் மார்க்கத்தில் இல்லாத பல வழிமுறைகளை ஏற்படுத்துவதில் பெற்றோர்களும் ஏராளமான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் அதே மாதிரி இளவு சமுதாயத்தவர்களும் ஏராளமான காரியங்களில் ஈடுபடுறாங்க இமாம்கள் முழுமையாக அதற்கு வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது என்பதையும் நம்ம இந்த விவாதம் மூலியமாக நம்ம பார்க்கிறோம் யூதியாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம் திருமணத்துக்கு முன்னாடி அல்லது திருமணத்துக்கு பின் ஏன் அப்படின்னா திருமணம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அல்லது இலங்கையாக இருக்கக்கூடியவங்க ஒரு தாய் தந்தையினுடைய பராமரிப்பு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படி இருக்கிறவங்க அதிகபட்சமாக பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இருப்பாங்க அப்ப அவங்க வந்து பெற்றோர்கள் தான் அதிகமான ஆதிக்கங்களை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்ப அவர்கள் தான் அதிகமான நேரங்களில் திருமண வேலைகளில் முட்டுக்கட்டையாக இருக்கிறத பெற்றோர்கள் தான் இருக்கிறாங்கிறத நம்ம நடைமுறையில பார்க்கிறோம் அதனால தான் நடைமுறையில் நீங்க பார்த்தீங்கன்னா கூட ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது கூட நீங்க நினைச்சாப்பிலாம் அப்ளை பண்ண முடியாது திருமணம் முடிந்தது பின்னால் தான் குடும்ப தலைவருங்கிற பட்டியலில் சேர்க்கப்படும் இப்போ அந்த அளவுக்கு திருமணத்துக்கு பின்னால் தான் ஒரு மனிதன் தன்னிச்சையாக எதையும் செய்ய முடியுங்கிற நிலை இருக்கும் பொழுது பெற்றோர்கள் தான் அதிகப்படியாக சமூக சீரழிவு கூட ஏற்படுவதை கூட கண்டுகொள்ளாமல் ஏராளமான விஷயங்களை பார்க்குறாங்க எந்த அளவுக்கு இதன் மூலமாக சமூக சீரழியுது அப்படின்னா சமீபத்தில் ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் ஒரு விவாத நடை மேடையில் ஒரு விவாதம் நடக்குது அதில் திருமணமே வேண்டாம் என்று பேசக்கூடிய ஒரு பெண்கள் ஒரு புறம் இன்னொரு புறத்தில் திருமணத்தை ஏன் வேண்டாம்னு சொல்கிறீங்க திருமணம் என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கைன்னு பேசக்கூடிய தரப்பினர் ஒரு புறம் அதில் திருமணமே வேண்டாம் என்று பேசக்கூடிய பெண்களில் குறிப்பாக ஒரு பெண்மணி பேசுகிறாங்க மருத்துவ படிப்பை முடித்த ஒரு பெண்மணி சொல்கிறாங்க எனக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லாமல் வேணான்னு சொல்லலை எனக்கு திருமணத்தில் திருமணத்துல விருப்பமே இல்ல எனக்கு திருமண வாழ்க்கையை பிடிக்கலங்கிறதுக்காக நான் வேண்டாம் சொல்லல என்னோடு சேர்ந்த எனக்கு இரண்டு சகோதரி இருக்கிறாங்க நான் இன்றைக்கு திருமணம் என்று இன்றைக்கு என்னுடைய வயதுக்கு வந்ததின் பின்னால் இந்த நிலையில போய் நான் சமூகத்துல நிற்கும் பொழுது என்னுடைய தந்தையாக இருக்கட்டும் எதிரில் இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கட்டும் அவங்க அதிகப்படியான வரதட்சணை திருமணத்திற்கு பின்னால திருமணத்தினுடைய செலவு திருமணத்திற்கு பின்னால வரிசை திருமணத்திற்கு பின்னால உள்ள பெண்களுக்கு முக்கியமா குறிப்பா முதல் பிரசவத்தினுடைய செலவுகள் முதல் பிரசவம் என்பது பெண் வீட்டார் தான் பார்க்க வேண்டும் என்று திணிக்கப்படுகிறது இன்னைக்கு பெண் வீட்டார் தான் முதல் டெலிவரியை பார்க்கணும் இதான் வழக்கம்னு சொல்லி பல்வேறு குரான் அதிஸ்களை பேசக்கூடிய குடும்பத்திலும் கூட நடக்குது இவ்வளவு காரியங்களையும் சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க இவ்வளவு செலவுகளையும் செய்துவிட்டு விட்டு என்னுடைய தந்தை ஓய்வெடுக்கலாம்னு அமர்ந்தா எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறா அவ வயதுக்கு வந்துருவா அவளுக்கும் இதே மாதிரி மஞ்சள் நீராட்டு விழா திருமணம் திருமணத்துண்டான செலவு அவளுக்கும் பிரசவ வேதனை அதுக்குண்டான டெலிவரி செலவு எல்லாம் பார்த்துவிட்டு அமரும் பொழுது மூன்றாவது என்னுடைய சகோதரி வயதுக்கு வந்துருவா அதனாலதான் நான் சொல்றேன் இந்த என்னுடைய தந்தையினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இதை நோக்கி பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறதுனால தான் திருமணமே வேண்டாம் என்ற நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண்மணி பேசுறாங்க சமூகத்தை எந்த அளவுக்கு சீரழிக்குதுங்க யோசிங்க அதனுடைய கொஞ்சம் கூட கவலை இல்லாத அளவுக்கு உதாரணத்துக்கு ரசூல்லா அவங்க ஒரு ஆணாக இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு திருமணம் முடியலன்னா கூட வருத்தப்பட்டாங்க ஜுலேபி பிரலிலாவுடைய வாழ்க்கை சம்பவம் நமக்கு தெரியும் அவருக்கு திருமணம் முடியல ஒரு ஆணுக்கு திருமணம் முடியல சாதாரண விஷயம் அவருக்கு கருப்பா இருந்தாலும் குண்டா இருந்தாலும் உயரமா இருந்தாலும் குள்ளமா இருந்தாலும்

மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்